திருத்தணியில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அதிமுகவினர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி தலைமையில் திருத்தணி சித்தூர் சாலையில் உள்ள அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நகரின் கமலா திரையரங்கம், ஜோதி நகர் பைபாஸ், மேல் திருத்தணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் நகர நிர்வாகிகள் ஜெய்சங்கர், கேபிள் சுரேஷ், நாகூர் பிச்சை, கோல்டன் புள்ளி, சமியுல்லா, ஒன்றிய நிர்வாகிகள் வேளச்சேரி பழனி, காசிநாதபுரம் கோதண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.